அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து பெங்களூர் போயிட்டாருங்க. ரொம்ப நாள் கழித்து பெங்களூர் போயிருக்காரு. அங்கே போயிட்டு சூப்பராக வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. மதியம் லஞ்சு முடிச்சுட்டு பால்கனி பக்கம் வந்திருக்காரு. வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து மரங்கள்லாம் பார்த்துட்டு, எவ்வளோ நாள் ஆச்சு மரத்தெல்லாம் பார்த்து, நம்மளை சுற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு அவர் அவர் வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆகும், ரெண்டு மூணு மாதத்துக்கிட்ட ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மகாநதி சூட்டு ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. அதுக்கப்புறமா வந்து தெலுங்கு ப்ராஜெக்ட்டு, அதுக்கப்புறமா வந்து அங்கிட்டு இங்கிட்டு வெளியில் போயிட்டுருந்தார். அதனால் வந்து வீட்டுக்கு அவர் எனக்கு தெரிஞ்சு போயிருக்க மாட்டார். ரொம்ப நாள் கழித்து போயிருக்காரு. அதுதான் வீட்டுக்கு வந்திருக்கேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் பண்ணியிருக்காருங்க. அவர் அவரோட வீட்டை எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு இந்த போஸ்ட்லேருந்து தெரிய வருது. நிஜமாவே சுவாமி அவர் வீட்டை ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் எனக்கு புரியுது. வீட்டில் அவங்க அம்மா சாப்பாடு, இப்போல்லாம் அவர் அவங்க அம்மா சாப்பாடு எனக்கு பிடிக்கும், எங்கள் அம்மா இந்த மாதிரி செஞ்சால் எனக்கு பிடிக்கும்னு சொல்லும் போது அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு அவருக்கு வந்து இந்த மாதிரி சாப்பாடெலாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா கையில் சாப்பிட்ற மாதிரி வருமா என்ன மக்களே? கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணியிருக்காரு அவர். கண்டிப்பாக வந்து ரொம்ப நாள் ஆச்சு, கண்டிப்பாக இன்றைக்கி போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. நான் என் வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து கன்வே பண்ணியிருக்காரு. சூப்பரான விஷயம். அழகான அவர் வீட்டை சுற்றி இருக்கிற மரங்களை வந்து குட்டியாக ஒரு வீடியோ எடுத்து வேர்ல்டுக்கு காமிச்சிருக்காரு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சுவாமி எப்போயுமே வந்து அப்படி தான் பண்ணுவார். அவங்க வீட்டை சுற்றி நிறைய மரங்கள் இருக்குது. அவர் வீட்டில் இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் வீட்டை சுற்றி அவ்வளவு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அவருக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதை வந்து அழகாக நமக்கு சா நமக்கு கொடுத்துருக்காரு.